வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, நந்தகுமார். அப்பா பேர் தங்கமணி. தம்பி வந்து பிஎஸ்சி முடிச்சிருக்காப்படி. அம்மா பேர் சாந்தி. 23/11/1995 2 மணிக்கு அதிகாலையில் பிறந்திருக்கார் ஏஎம். பிறந்த ஊர் கொங்கணாபுரம். நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அனுஷம், பாதம் 2. ஜன்ம ராசி வந்து விருச்சிகம், கன்னி லக்கணங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது ஜாதகங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா எப்படி தான் இருக்காரு. தம்பி வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. தொழில் வந்து எலக்ட்ரீஷியனுங்க. 40,000 ரூபா சம்பளம். அண்ணன் திருமணமாகிவிட்டது. தம்பி ஒன்று இருக்கா அப்படி. கொங்கு நாடாருங்க, செல்லங்கூட்டம். காணி எழுமாத்தூர் ஸ்ரீ செல்லியம்மன் கச்சுப்பள்ளியில் குலதெய்வம் இருக்குங்க. டார்ச் வீடு, 2 அட்டை வீடு இருக்குது. 3 ஏக்கரா காடு இருக்குதுங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகமாக இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589 தேவிமணி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த லிங்கை இது ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.